ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். எப்பையும் ஹீரோயின் வந்து அவங்க வீட்டுக்காரோட சேர்ந்து வாழணும், அவங்க நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு தான் சந்தோஷப்படுவோம். ஆனால் நம்ம ஹீரோயின் வெளியே வந்தது மிகப்பெரிய சந்தோஷம் அப்படின்ற விஷயத்தில் தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு பல கொடுமைகள் நடந்திருக்கு. அதனால நம்ம ஹீரோயின் வந்தது செம ஹாப்பி. நீங்களும் ஃபீல் பண்ணியிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. என்ன சார் எப்போ பார்த்தாலும் விஜய் இப்படியே நடந்துக்கிறாரு, கொஞ்சம் கூட மூளையே யூஸ் பண்ண மாட்டேங்கிறாரு, அவங்க அக்கா போட்ட ஃப்ரேம்க்கு அழகாக வந்து அப்படியே கச்சிதமாக நடந்துக்கிறாரு, அப்புறம் எதுக்கு அவருக்கு ஒரு மூளை அப்படின்ற நிலையில தாங்க தோணுது. எந்த விஷயம் பண்ணாலும் குத்தம் குறை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா எப்படிங்க, எதுக்கு எடுத்தாலும் திட்டிகிட்டு இருந்தா. அது மட்டும் இல்லை, எல்லாமே ராஜேஸ்வரி போடுற திட்டம் மட்டும் கரெக்டாக நிறைவேறுது. நம்ம ஹீரோயின் அழுதுகிட்டே இருக்காங்க. அவங்க சைடில் நியாயம் இருந்தாலும் அது வெளியே வரவே மாட்டேங்குது. ராஜேஸ்வரி பண்ணுற எந்த தப்பும் அதுவும் வெளியவே வர மாட்டேங்குது. இதனால நமக்கு என்னடா இது இந்த சீரியல், எப்போ பார்த்தாலும் நம்ம ஹீரோயின் அழுதுகிட்டே இருக்காங்க, இந்த ராஜேஸ்வரி ஜெயிச்சுட்டே இருக்காங்க, விஜய் எதுவுமே பண்ணாமல் அவங்க அக்காவுக்கு தலையாட்டி பொம்மையாக இருக்காரு அப்படின்றதாங்க. ஆனால் இன்னைக்கு ப்ரோமோ பார்க்குறப்ப கொஞ்சம் நல்லா இருந்தது. அப்பா இந்த ஒரு ஜெயிலேருந்து நீங்கள் வெளியே வந்ததே சூப்பருங்க அப்படின்ற மாதிரி தாங்க தோணுச்சு. எப்போ பார்த்தாலும் நம்பாதவங்கள்ட்ட திட்டிக்கிட்டே இருக்கிறவங்கள்ட்ட இருக்கிறத விட விலகி வந்துடுறதே நல்லது தான். நம்மளை புரிஞ்சிக்காமல் இருக்கிறப்ப நம்ம என்ன பண்ண முடியும்? அவங்க அக்கா தான் பெருசுன்றப்ப அவர் தாராளமாக அவங்க அக்காவையே பிடிச்சி அவங்க அக்கா கூடயே இருந்துக்கிட்டே இருக்கட்டும். எவ்வளோ நாள் தான் இருப்பார், உண்மை ஒரு நாள் வெளியே வரும் இல்லை. ஆனால் இந்த விஷயத்தில் ரொம்ப நம்ம ஹீரோயின் மனசு உடைஞ்சிட்டாங்க. ரொம்ப வார்த்தைகள் விஜய் வந்து பேசிட்டாரு. நம்ம ஹீரோயினை அந்த அளவுக்கு வந்து எல்லா வகையிலுமே தொடர்ந்து அவர் கஷ்டத்தை மட்டும்தான் நம்ம ஹீரோயினுக்கு கொடுத்துட்டே இருக்காரு. ஆனால் நம்ம ஹீரோயின் வெளியே வர்றது அவங்களுக்கு இனி வார்த்தையை வாங்காமல் நிம்மதியாக இருக்க முடியும், இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஆனால் இங்கே வெண்பா பாப்பா தான் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. தன்னோட அம்மா இருக்காங்க நமக்கு ஆதரவா அப்படின்னு நினச்சிட்டு இருந்த வெண்பா பாப்பா நமக்கு அம்மா இங்கே இல்லை அப்படின்றது அவங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்கும். ஒவ்வொரு செகண்டும் இவங்க எல்லாம் கஷ்டப்படுத்துறதுனால நம்ம வெண்பா பாப்பா என்ன சொன்னாங்கன்னா, நம்ம இனிமேட்டு அம்மா இல்லைன்னா நம்ம எப்படி இருக்க முடியும், அம்மா நம்மளை விட்டு போயிடுவாங்களோன்னு ஒரு நிமிஷம் நிமிஷம் பயந்துட்டு இருந்தாங்க. நம்ம ஹீரோயின் போக மாட்டேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு விஜய் வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. வேற வழியே கிடையாது, ஹீரோயின் கிளம்பி போயிட்டாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சால் வெண்பா பாப்பா பெரிய அதிர்ச்சி ஆவாங்க. அந்த வீட்டில் தான் தனியாக இருக்கோம், நமக்கு இருந்த ஒரு ஆதரவு இல்லை, இவங்க நம்மளுக்கு ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்களே அப்படின்ற பயமும் இதுவும் அதிகமாகும். ஸோ கண்டிப்பாக வெண்பா பாப்பாவை வச்சு செய்ய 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 போகிறாங்க. கேட்குறதுக்கு இப்போ வெண்பா பாப்பாவுக்கு ஆள் இல்லை. வெயிட் பண்ணி பார்ப்போம் விஜய் என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.